Common Man channel உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம்ம வந்து இப்போ ஆர்டிஐ பயிற்சி வகுப்புகள் தமிழ்நாடு எங்கும் நடத்திக்கிட்டே இருக்கோம். அந்த அடிப்படையில தலைநகர் சென்னைக்கு எப்போ வர்றீங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியை எங்ககிட்ட நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதற்கான நேரம் வந்துருச்சு. இப்போ வரக்கூடிய பதினேழு பதினெட்டு ஆகிய இரண்டு நாட்கள் சனி ஞாயிறு நாங்க சென்னைக்கு வர்றோம். இந்த சென்னையில நாங்க இந்த இரண்டு நாட்களும் பதினேழாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பதுல இருந்து மதியம் இரண்டு மணி வரைக்கும் ஆர்டிஐ பயிற்சி வகுப்பு நாங்கள் தர்றோம். அதில் ஆர்டிஐ செக்ஷன் எப்படி இருக்கு, ஆர்டிஐனுடைய செக்ஷனை எது எதுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிற அந்த சட்டம் குறித்த ஒரு விளக்க கருத்தரங்கம் நடக்குது. இது எங்க நடக்குதுன்னா, நம்ம எக்மோர்ல இருக்கக்கூடிய அரசு அருங்காட்சியகத்துக்கு எதிரில் இருக்கக்கூடிய இக்ஷா அரங்கத்துல நடக்குது. இது முற்றிலும் குளிரூட்டப்பட்ட ஏசி ஹால்ல நடக்குது. அது காலைல ஒன்பதரைல இருந்து மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் நடக்குது. அது முடிஞ்ச பிறகு மாலை மூணு மணிக்கு மேல சந்தேகங்களுக்கு பதிலளிக்கக்கூடிய நிகழ்வு நடக்குது. இந்த ஆர்டிஐ இந்த கேம்ப்ல இந்த ரெண்டு நாளும் யார் யார் கலந்துக்க போறாங்கன்னா, நம்முடைய அருமைக்குரிய Common Man முருகேசன் கலந்துக்கிறாரு. அதே போல நம்முடைய ஆர்டிஐ கேப்டன் தியாகராஜன், நம்முடைய ஞானசேகர், நம்முடைய நிலம் உங்கள் எதிர்காலம் அறக்கட்டளையினுடைய நிறுவன தலைவர் அருமை சகோதரர் பரஞ்சோதி பாண்டியன், அதே போல நம்முடைய ஆர்டிஐ தமிழ்நாடு தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலர் இயக்கத்தினுடைய ஆர்டிஐ ஆர்வலர் இயக்கத்தினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய திரு முருகானந்தம், பிரேம்குமார், விமல் மற்றும் ஒரு பதினைந்து நபர்கள் வந்து நாங்கள் கலந்துக்கிறோம். அப்போ இந்த ஆர்டிஐ கேம்ப் ரெண்டு நாள் நடக்கக்கூடியது. முதல் நாள்ல பயிற்சி வகுப்பாக நடக்கும். ரெண்டாவது நாள் முழுக்க முழுக்க வழிகாட்டி முகாமாக நடக்கும். இந்த ஆர்டிஐ வச்சு நான் எழுதினேன் ஒரு மனு, அந்த மனுவுக்கு எனக்கு இப்படி பதில் வந்திருக்கு, இதை நான் எப்படி பண்ணணும், அல்லது என் நிலம் இப்படி, என் நிலத்தினுடைய பிரச்சனை இப்படி இருக்கு, இந்த நில பிரச்சனையை சரி செய்யறதுக்கு என்ன மெத்தட்லாம் மனு எழுதலாம், அல்லது என்கிட்ட இப்படி ஒரு இஷ்யூ இருக்கு, இந்த இஷ்யூக்கு ஏதாவது ஆர்டிஐ எழுத முடியுமா அப்படிங்கிற ஆர்டிஐ குறித்த நேரடி வழிகாட்டி முகாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை பதினெட்டாம் தேதி சென்னையில நடக்குது. ஆகவே இந்த இரண்டு நாட்கள், ஒரு நாள் பயிற்சி வகுப்பு, ஒரு நாள் வழிகாட்டி முகாம். நீங்க ரெண்டு நாளும் கலந்துக்கணும்னாலும் கலந்துக்கலாம், அல்லது பயிற்சி வகுப்புல மட்டும் கலந்துக்கிறேன், நான் வந்து வழிகாட்டி முகாம்ல மட்டும் கலந்துக்கிறேன் அப்படின்னு ரெண்டு நாள்ல ஒரு நாள் மட்டும் கலந்துக்கனாலும் கலந்துக்கலாம். அது உங்களுடைய பிரியம். ஆகவே வாங்க, சென்னையில இரண்டு நாட்கள் நம்ம வந்து இந்த உங்களை எல்லாம் சந்திக்க காத்திருக்கோம். இங்க வருவதற்கு நம்முடைய சென்னை மண்டலத்தினுடைய பொறுப்பாளர் அன்பு சகோதரர் முகமது யூசுப் அவருடைய தொலைபேசி எண் வந்து இந்த ஸ்கிரீன்ல தெரியுது. அந்த ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய அவருடைய அவருடைய எண்ணுக்கு நீங்க அழைத்து நாங்க வர்றோம் அப்படிங்கிறத பதிவு செய்யுங்க என்பதை நாங்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வாங்க, சென்னையில் சந்திப்போம். மகிழ்ச்சி.